ஏண்டா டேய் ராஸ்கல், கலெக்டர் முன்னிலையில் எம்பி தங்க தமிழ்ச்செல்வனை வெளுத்து வாங்கிய ஆண்டிப்பட்டி திமுக எம்எல்ஏ. நாடு முழுவதும் உள்ள 38 மாவட்டங்களிலும் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற மருத்துவ முகாம்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் இந்த முகாமை தொடங்கி வைத்தார். அதன் பின்னர் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மருத்துவ முகாம்கள் தொடங்கப்பட்டன. அந்த வகையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள சங்கம்பட்டியில் உள்ள அரசு பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நேற்று தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி ஆண்டிப்பட்டி திமுக எம்எல்ஏ மகாராஜன், தொகுதி திமுக எம்பி தங்கத்தமிழ்ச்செல்வன், தேனி மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். விழாவுக்கான வரவேற்பு பேனரில் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜனின் படம் மட்டுமே இருந்தது. ஆனால் எம்பியான தனது படம் இல்லாததால் மேடைக்கு வந்த தங்க தமிழ்ச்செல்வன் ஆட்சியரிடம் கடிந்து கொண்டார். அப்போது நலத்திட்ட அட்டையை தங்க தமிழ்ச்செல்வன் கையிலிருந்து பிடுங்கி நான் தான் பயனாளிகளுக்கு வழங்குவேன் என எம்எல்ஏ மகாராஜன் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தங்க தமிழ்ச்செல்வன் கையை உயர்த்தி ஒருமையில் பேசிய எம்எல்ஏ மகாராஜன், என்ன டேய், யாரையும் முட்டா பயல்னு சொல்கிற ராஸ்கல் என குரலை உயர்த்தி கடுமையாக பேசினார். மகாராஜனுடன் இணைந்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட அட்டையை வழங்க முயன்ற போதும் தங்க தமிழ்ச்செல்வனின் கையை அவர் தட்டிவிட்டார். மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் திமுக எம்எல்ஏவும் திமுக எம்பியும் ஒருமையில் பேசி மோதிக்கொண்டதால் அரசு நிகழ்ச்சிகள் விரைவாகவே முடிக்கப்பட்டது. அரசு விழாவில் திமுக எம்பியும் திமுக எம்எல்ஏவும் ஆட்சியர் முன்னிலையில் வாக்குவாதம் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி பரவி வருகிறது.